இன்னும் பிரச்சனைகள் தீரவில்லையே என்று கவலையோடு இருக்கின்றாயா? உன் பிரச்சனைகளை தீர்ப்பதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்விற்கு தேவையான சந்தோஷத்தையும் முழுமையாக கொடுக்கும் நாளாக இன்றைய தினம் உன் வாழ்க்கையில் அமைந்திருக்கின்றது. எத்தனையோ நாள் பெரும் மகிழ்ச்சியோடும் உன் வாழ்க்கையில் நீ சந்தித்திருப்பாய். அதையும் காட்டிலும் இன்றைக்கு உனக்கு பேரின்பத்தை கொண்டு வந்து சேர்க்க இந்த முருகனின் அருள் எப்பொழுதும் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. பழனியில் இருந்து பல முக்கியமான விஷயங்களை அவசரமாக சொல்லியே ஆக வேண்டும் என்று உன்னை தேடி இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். எதற்கெடுத்தாலும் கவலைப்படுகின்றாய், கண்ணீர் சிந்துகின்றாய், வேதனையோடு இருக்கின்றாய். இதை பார்க்க பொறுக்காமல் உனக்கு தன் நம்பிக்கையையும் உன் வாழ்விற்கான தைரியத்தையும் இனி நடக்கப் போகின்ற விஷயங்களையும் சொல்வதற்காக இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். அவசரமான விஷயங்களை அவசியமாக பகிர்ந்தே ஆக வேண்டும் என்று நினைத்து உன்னை தேடினேன். என் அன்பு குழந்தையாகிய நீ என்னுடைய அருளால் என்னுடைய கண்களுக்கு விரைவில் தென்பட்டிருக்கின்றாய். உன் வாழ்க்கையில் தற்சமயம் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற எல்லா பிரச்சனைகளும் எதற்காக என்று யோசித்து யோசித்து குழப்பத்தில் இருக்கின்றாய். இதிலிருந்து எப்படி வெளிவருவது என்று யோசித்து யோசித்து மனதளவில் மிகுந்த பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். இந்த பாதிப்பிலிருந்து உன்னை உடனடியாக வெளியே கொண்டு வர வேண்டும் நான். என் குழந்தையாகிய நீ உன் மன உளைச்சலில் இருந்து நீ முழுமையாக வெளிவர வேண்டும். உன் மனதை அமைதியாகவும் வாழ்க்கையை நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கான வேலைகளை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றேன். சில மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. அந்த மாற்றங்கள் எல்லாமே உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது என்று முன்னமே உனக்கு சொல்லி உன் மனதை தேற்றி உன் வாழ்க்கையின் மீது பிடிப்பை கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நன்மைக்காக என்று நினைக்கும் பழக்கத்தை உன் மனதில் நீ வைத்து கொண்டிருந்தால் இப்படி நிம்மதி இல்லாத நிலை ஏற்பட்டிருக்காது. எந்த விஷயத்திற்காக நீ இவ்வளவு போராடுகின்றாயோ அந்த விஷயம் இன்னும் கிடைக்கவில்லை என்கின்ற பொழுது உன்னுடைய மனம் அதிக அளவு வேதனைகளை சந்திப்பதை நான் அறிவேன். அந்த விஷயங்களை எல்லாம் இப்பொழுது கொடுத்து உனக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் நான் அள்ளி கொண்டு வருவேன். சிலர் உனக்கு எதிராக செயல்படுகின்றார்களே என்று வருத்தப்படாதே. பல நேரங்களில் அவர்கள்தான் நீ வளருவதற்காக காரணமாக அமைந்து கொண்டும் இருக்கின்றார்கள். கோபத்தில் செயல்பட்டால் நீதான் பாதிக்கப்படுவாய் என்பதை தெரிந்து நடந்து கொள். நிதானத்தை கடைபிடித்து செயல்படும் பொழுது உனக்கான நன்மைகள் ஏற்படும். கோபத்தால் நீ செய்யக்கூடிய செயல்கள் உனக்கு பாதிப்பை தான் கொடுக்கும் என்பதை தெரிந்து அந்த கோபத்தை கட்டுப்படுத்த பழகிக்கொள். என் அன்பு குழந்தையாகிய நீ பிறருடைய நோக்கம் என்ன என்பதை தெரிந்து அவர்களிடம் பேச நீ முன்வர வேண்டும். அவர்களுடைய நோக்கம் என்ன என்று தெரியாமலேயே உன்னுடைய கருத்துக்களை எல்லாம் முன்வைத்து பிறகு சிக்கலில் சிக்கிக் கொள்கின்றாய். யாரையும் முழுமையான தீயவர்களாக எண்ணிவிட முடியாது. அவரவர்களுடைய சூழ்நிலையில் இருந்து பார்த்தால் அவர்கள் செய்வது சரி என்றுதான் தோன்றும். என் அன்பு குழந்தையாகிய நீ அவசியமற்ற உரையாடல்களை எல்லாம் பிறரிடமிருந்து முழுமையாக தவிர்த்து கொள்ளலாம். உன்னுடைய நேரத்தை நீ வீணாக்கி கொள்ளாமல் உனக்கான இலக்கை நோக்கி வேகமாக உன் முயற்சியில் நீ ஈடுபடலாம். அவசர முடிவுகள் நன்மைகளுக்கு பாதகமாக அமைந்து விடுகின்றது. எடுக்கக்கூடிய முடிவுகளை சற்று நிதானமாக எடுப்பாயேயானால் அது உன்னுடைய நன்மைக்கு வழிவகுக்கும். உன்னுடைய மன அமைதியை கெடுக்கக்கூடிய விஷயங்களில் எப்பொழுதும் ஈடுபடாதே. யார் மீதும் பகைமை உணர்ச்சியை வளர்த்து கொள்ளாதே. அது மன அமைதியை குலைத்துவிடும். தேவையான சமயத்தில் சமமான பதிலடியை நீ அவர்களுக்கு கொடுக்கலாம். தகுதியான பொழுது பதிலடியை கொடுக்கும் நேரம் வரும். உணர்ச்சியில் முடிவெடுக்காமல் விவேகத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். சிலர் செய்யக்கூடிய செயல்களையும் சற்று கவனித்து கொண்டே இரு. எதிரியின் அடுத்த செயலை கணிப்பதற்கு உன்னுடைய கண்காணிப்பு மிகவும் உதவியாக இருக்கும். முடிந்தவரை யாரையும் எதிரியாக நினைக்காமல் அவர்களுக்குள்ளும் மாற்றம் வரும் என்பதை நம்பி அவர்களின் மீதும் நீ அன்பு செலுத்து. அவர்களுக்குள் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன்னுடைய மனதை நீ எப்பொழுதும் உறுதியாக வைத்துக்கொள். உன்னுடைய பலம் அதிகரிக்கும். விமர்சனங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாக பார்க்க வேண்டுமே தவிர உனக்கு தலைகுனிவை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களாக ஒரு பொழுதும் நினைக்காதே. அப்படி நினைப்பதால் தான் கவலையை நீ பெற வேண்டிய நிலை இருக்கின்றது. எந்த விமர்சனங்கள் உன் மீது வந்தாலும் அதை ஒரு வாய்ப்பாகவே பார். அந்த விஷயங்கள் எல்லாம் நீ முன்னேறுவதற்கு படிக்கற்களாக மாற்றக்கூடிய விஷயங்களாகவும் இருக்கும். புதிய யோசனைகளை எல்லாம் செய்து உன்னுடைய முயற்சியை செலுத்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தற்சமய பிரச்சனைகளை சமாளிக்க இது உதவியாகவும் இருக்கின்றது. நேர்மையாக இருக்கும் பழக்கத்தை எப்பொழுதும் கைவிடாமல் வைத்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நேர்மையாக இருக்கும் பழக்கத்தை கைவிட்டு விடக்கூடாது. உன்னை எதுவும் பாதிக்காத அளவிற்கு உனக்கு பாதுகாப்பு வளையமாக இந்த முருகனுடைய அருள் இருந்து கொண்டிருப்பதால் உனக்குள் வலிமை பல மடங்கு பெருகும். உன்னுடைய நல்வாழ்வை முன்னிலைப்படுத்தி நான் பல விஷயங்கள் இப்பொழுது செய்ய போகின்றேன். உன் மனதிற்குள் எந்த ஒரு அழுத்தமும் இல்லாமல் அந்த மனமானது லேசாக இருக்குமேயானால் அது யாராலும் அசைத்து பார்க்க முடியாத அளவிற்கு திடமாக மாறும்.
உன் மீது சில விஷயங்களில் தவறிருப்பதை நீயே அறிந்திருந்தால் அதை திருத்திக் கொள்ள ஒரு பொழுதும் தயங்கக்கூடாது. அதை எதிரிகள் பயன்படுத்த ஒரு பொழுதும் அனுமதியை கொடுத்துவிடக்கூடாது. நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்வதால் தான் இவ்வளவு கஷ்டங்களை நாம் அனுபவிக்கின்றோமோ என்று எல்லாம் தவறாக நினைத்து கொண்டிருக்காதே. நேர்மையாக வாழ்வதால் தான் இந்த அளவிற்காவது நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதை தெரிந்து கொள். எல்லா நேரமும் தன்னம்பிக்கையோடு இருப்பதில்தான் வாழ்விற்கான வெற்றி இருக்கின்றது. பிறருடைய விமர்சனத்தால் விழுந்து போவதில் கிடையாது. அப்பொழுதுதான் தைரியம் பல மடங்கு கூட வேண்டும். நேர நேரடியாக எதிரிகளை எதிர்ப்பதை விட சில சமயங்களில் தூரத்தில் வைத்து நோக்கும் பொழுது அவர்களுடைய செயல்கள் இன்னும் தெளிவாக உனக்கு தெரியும். அவர்களுடைய நோக்கம் என்னவென்று உனக்கு தெளிவாக புரியும். பிறரை வெல்ல உன்னுடைய திறமைகளை நீ வளர்த்து கொண்டால் போதும். அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் முறியடிக்க உன்னுடைய புத்தி கூர்மையை நீ வளர்த்து கொண்டால் போதும். பழி வாங்கக்கூடிய கவனம் என்பது ஒரு பொழுதும் யார் மீதும் வேண்டாம். நீ வெளிப்படையாகவும் நேர்மை நேர்மையாகவும் இருப்பதை பிறர் பார்த்து வியக்கட்டும். அந்த அளவிற்கு உன்னிடத்தில் வெளிப்படையும் நேர்மையும் இருக்கட்டும். உனக்கென அடையாளம் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. இதுதான் நீ என்று பிறரால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவிற்கு உன்னுடைய அடையாளமானது மிக பெரிய அளவில் இனி வெளிப்படும். பிறருடைய ஆதரவை பெருமளவில் பெற்று உன்னுடைய செயல்கள் மேலோங்கும். என்னுடைய ஆசியால் உன்னுடைய வாழ்க்கை பேரின்பத்தை சந்திக்கும். நல்லது நடக்கும்.